அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய செய்தி என்னவென்றால், சுவனபதிகளின் வாரிசுகள் யார்? நான் சொர்க்கத்தின் வாரிசு, நான் சொர்க்கத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டவன் சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அல்லாஹ் வந்து சிலரை குறிப்பிட்டு, அதாவது சில மார்க்க சம்பந்தமான சில வரைமுறைகளை குறிப்பிட்டு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தின் வாரிசுகள் இவர்கள்தான் என்று அல்லாஹ் தாலா வந்து சொல்கிறான். அது யாருன்னா, இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் அல் மோமினின் என்ற அத்தியாயத்தில் தொடர்ந்து வரக்கூடிய பத்து வசனத்தில் முதலில் ஈமான் கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு விட்டு தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒன்பது வசனங்களில் அல்லாஹு தாலா சொல்கிறான், அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தொழுகையை வந்து உள்ளச்சத்தோடு இறையச்சத்தோடு தொழக்கூடியவர்களாகவும், ஜக்காத்தை தொடர்ந்து கொடுத்து வரக்கூடியவர்களாகவும், வீணான காரியங்களை விட்டும் பேச்சுகளை விட்டும் செயல்களை விட்டும், அதாவது இப்போ யாரை பற்றி பேசாமல், அவதூறு பேசாமல், புறம் பேசாமல், தேவையில்லாத விஷயங்களை நம்ம காதில் போட்டு அதுக்கு பதில் கொடுக்காம, வி விதண்டாவாதம் பண்ணாமல், தர்க்கம் பண்ணாமல், எந்த ஒரு தேவையற்ற பேச்சுகளை விட்டு அவர்கள் வந்து விலகி இருப்பார்கள். ஆகமான பேச்சு, அல்லாஹ் ரசூலும் என்ன அனுமதி கொடுத்தாங்களோ அதுக்கு மட்டும் பதில் கொடுத்து விட்டு தே தேவையற்ற பேச்சுகளை விட்டு விலகி இருப்பார்கள். தொடர்ந்து சொல்கிறான், அவர்கள் வெட்கத்தலங்களை பாதுகாத்து கொள்வார்கள், ஜக்காத்தை கொடுத்து வருவார்கள், அமானிதங்களை பாது அமானிதங்களை பேணிக் கொள்வார்கள், வாக்குறுதிகளை மீற மாட்டார்கள், வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா தன் திருமுறையாம் குர்ஆனில் தொடர்ச்சியாக பத்து வசனத்தில் கூறி கூறுகிறான். இப்பேற்பட்டவர்கள் தான் சுவனத்தின் வாரிசுகள் என்று இது வந்து அல்லாவே சொல்கிறான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் சுவனத்தின் வாரிசுகள், அவர்களுக்காகவே சுவனம் தயாரிக்கப்பட்டு இருக்கிறது என்று அல்லாஹு தாலா வந்து சுவனத்தின் வாரிசுகளை பற்றி குறிப்பிடுகிறான். இன்ஷா அல்லாஹ் நாமும் இதுபோல அல்லாஹ் பிடித்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சுவனத்தின் வாரிசுகளாக ஆகுவோமாக. அல்லாஹு தாலா அதற்கு நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.